வணக்கம். RSA flash media viewers அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சாதாரண கேப்டனுடைய தேமுதிகவுடைய தொண்டன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேப்டனுடைய தேமுதிகவுடைய நிலவரம், அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு, கேப்டன் முன்பு கேப்டன் பின்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போறதா இன்னைக்கு நம்ம இந்த மீடியா மூலியமா, ஃபிளாஷ் மீடியா மூலியமா இன்னைக்கு நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். 2005ஆம் ஆண்டு கேப்டன் வந்து மதுரையில திருப்பரங்குன்றங்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய மாநாடு வச்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை வந்து மிக அருமையாக தொடங்கினாங்க. தொடங்கின அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைச்சது. அதுக்கு முன்னாடி தொடங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 2004 முன்னாடி வந்து ஒரு உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்போ கேப்டனுடைய ரசிகர்கள் ஃபுல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, தனியாக சுயேட்சையாக கட்சி எதுவுமே ஆரம்பிக்காம கேப்டனுடைய பேரை சொல்லி மாத்திரம் எல்லா இதுலையுமே கவுன்சிலர் நின்று ஜெயிச்சாங்க. அப்ப ரொம்ப இடத்துல நின்று தீபம் சின்னத்துல வந்து ஜெயிச்சாங்க. அதை பார்த்துதான் கேப்டன் இவ்வளவு தூரம் மக்கள் செல்வாக்கு நம்மளுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தினால ஆரம்பிச்சாப்ல. ஆரம்பிச்ச கட்சி பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 236 தொகுதியிலையும் தனிச்சு நின்று போட்டியிட்டாப்ல. கடவுளுடையும் மக்களுடன் தான் கூட்டணி என்று சொல்லி மிகப்பெரிய அளவுல போட்டி போட்டாங்க. போட்டி போட்டப்போ பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலங்கிற ஒரு தொகுதியில மாத்திரம் தான் கேப்டன் வந்து வெற்றி பெற்றாங்க. மிச்ச தொகுதியில நம்ம எல்லாருமே நல்ல ஒரு ஓட்டு வாங்கினாங்களே தவிர மக்கள் யாரையும் நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா விருத்தாச்சலங்கிற மக்கள் மாத்திரம் கேப்டனுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அந்த விருத்தாச்சலம் கோட்டைங்கிறது என்ன அப்படின்னா பாமகவுடைய கோட்டை. அந்த கோட்டையை வந்து இது வரைக்கும் யாரும் உடைச்சது ஒரு சரித்திரமே கிடையாது. அந்த உடைச்ச ஒரே ஒரு சரித்திரம் சக்சஸ் பண்ணது யாருன்னா captain vijayakanth ஒருத்தர் தான். அங்க பாமக தவிர யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு இடத்த வந்து கேப்டன் ஜெயிச்சான்னா மக்கள் அந்த அளவுக்கு அங்க வந்து கேப்டன் மேல அவ்வளவு தூரம் அபரிவிதமான நம்பிக்கை வச்சதுனால மக்கள் வந்து ஜெயிக்க வச்சு ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுத்தாரு. கேப்டன் 2006ல ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு உள்ள போனாங்க. அப்புறம் உள்ள போய் கேப்டன் வந்து சட்டமன்றத்தை நல்லா ஒரு செயல்பாடு செஞ்சு விருத்தாச்சலம் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடிப்படை வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்து நல்லா கொண்டு வந்தாங்க. ஆனா அவர் கேட்கிற ஒரு நிதி உதவியோ எதுவுமோ அன்னைக்கு உள்ள திமுக கட்சிகள் எதுவுமே அவங்களுக்கு கேப்டனுக்கு வந்து கொடுக்கல, செய்யல. கேப்டனுடைய வளர்ச்சியை பார்த்து இவங்க வந்துடக்கூடாது செய்யுங்கிற காரணத்துக்காக கேப்டன் வந்து ரொம்ப ஒரு எந்தவித நிதியுமே ஒதுக்காம செய்யாம பண்ணிட்டு இருந்தாரு. கேப்டன் அதெல்லாமே உடச்சி செஞ்சு தன்னுடைய சொந்த காசை போட்டு விருத்தாச்சலம் மக்களுக்கு கம்ப்யூட்டர் சென்டர், இலவச குடிநீர் வசதி, சாலை வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே பண்ணி கொடுத்து மிகப்பெரிய அளவுல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக போனதுனால நம்ம கோயம்பேடு பக்கத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாலம் வருதுன்னு சொல்லிட்டு கேப்டனுடைய மண்டபத்தை வந்து திமுக பாதி பேர் இடிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கும் அந்த பாலத்துக்கும் இப்போ வரைக்குமே சம்மந்தமே கிடையாது. அந்த பாலமே போறது இல்லை. இருந்தாலும் அந்த மண்டபத்தை உடைச்சாலும் கேப்டன் வந்து சாதாரணமா ஒதுங்கிடுவாரு, அரசியல் விட்டு வரமாட்டார் நினைச்சாப்புல. எவ்வளவு தூரம் உடைச்சாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் கேப்டனுடைய வளர்ச்சி அப்படி அபரிவிதமாக வளர்ச்சியா மிக பாஸ்டா உள்ள போனாரு கேப்டனு. போயிட்டு கடைசியில என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம மக்களுடன் கட்சியோட கடவுளுடன் தான் கூட்டணின்னு சொல்லி கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா தொண்டராகிய நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் தனியா நின்னோம்னா நம்ம திமுகவை யாரையும் எதிர்க்க முடியாது, அதனால எப்படியா கூட்டணி வச்சு அதிமுக கூட கூட்டணி போயிருவோம் கேப்டன் அப்படின்னு தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னதுனாலதான் நம்ம வந்து 2011ல கேப்டனுக்கு வந்து கூட்டணிங்கிற இதுல ஜெயலலிதா கூட கூட்டணி போனோம். கூட்டணி போனா நம்ம ஒரு முக்கியமான இதுல இப்போ 29 49 சீட்டு கொடுத்தாங்க. போனதுல எல்லா தொகுதியிலும் பார்த்தோன்னா 29 இடம் வந்து நம்ம கேப்டன் வந்து ஜெயிச்சு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து வந்து நம்ம 2011ல வந்து நம்மளுக்கு உள்ள 2011ல வந்து நம்ம உள்ள வாரோம். கேப்டன் வந்து மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவரா வாராப்ல வந்து வந்து ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வரதுனால ஏடிஎம்கேக்கும் நம்ம மேல வந்து ஒரு பொறாமை போயிடுச்சு. அந்நேரம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து நம்மளுக்கு கீழே தான் வராங்க. டிஎம்கே வந்து தேமுதிக கீழே வந்துருச்சாங்க. செகண்ட் பிளேஸ்ல ஏடிஎம் தேமுதிக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம்கே இருக்காங்க. அப்ப நம்ம எல்லாம் சந்தோஷமா கூட்டணி எல்லாம் போயிட்டே இருக்கும்போது ஒரு பால் சங்கரன்கோவில் இடைத்தேர்தல் வரும்போது அந்நேரம் பார்த்தீங்கன்னா பால் விலையும் கரண்ட் விலையும் ஜெயலலிதா அம்மா கூட்டுறாங்க. கூட்டும் போது சட்டமன்றத்துல கேப்டன் வந்து மக்களுக்காக குரல் தான் கொடுத்தாரே தவிர மிச்சப்படி எந்த வித கொஸ்டினும் எந்த எதுவுமே தப்பே பண்ணாம எதுவுமே பண்ணல. சட்டமன்றத்துல எதுக்கு நீங்க பால் விலையும் கரண்ட் விலையும் கூட்டுறேன்னு சொன்னதுனால அவங்க வந்து இதை கேட்க நீங்க என்ன பண்ற ஏது பண்றேன்னு சட்டசபையில கேப்டனை பார்த்துக்கனால கேப்டன் வந்து கோவப்பட்டு தொலைச்சு போடுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுல இருந்து கூட்டணி வந்து முடிவாகி மறுபடியும் கூட்டணியில இருந்து தலைவர் வந்து வெளியே வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் அந்நேர ஜெயலலிதாவை கையை நீட்டி ஒரே ஒரு வார்த்தை கொன்னே போடுவான்னு தொலைச்சு போடுவான்னு ஒரு வார்த்தை மாத்திரம் கையை நீட்டி சொன்னாரு. அந்த சொன்ன ஒரு வார்த்தைக்காக கேப்டனுடைய கட்சியை எப்படி எப்படி அழிக்கணும் செய்யணுங்கிறக்காக அந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா வரிசையா நம்மகிட்ட உள்ள எதிர்கட்சியில் உள்ள ஒவ்வொரு எம்எல்ஏவா பிடிங்கி பிடிங்கி கொண்டு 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 போய் இன்னைக்கு கேப்டனுடைய மனநிலைமையை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அரசியலை வந்து கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் ஓட்டு வங்கி வந்து பாத்தீங்கன்னா கேப்டனுக்கு அபரிவிதமான ஓட்டு வங்கி வந்து வந்துகிட்டே இருந்தனால பொறாமை ஆகி போச்சு. ஒரு பக்கம் ஏடிஎம்கே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் டிஎம்கே கேப்டனை வந்து காலி பண்ணிட்டே இருந்தாங்க. கேப்டனுடைய கட்சியில வந்து யாருக்கு அதிகமாக சீட்டு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்போ ரசிகரை விட தன்னுடைய நண்பர்கள் அதுக்கு தான் கேப்டன் நட்புக்கு மரியாதை கொடுத்துதான் அருண் பாண்டியன், மைக்கேல் ராயப்பன் இவங்கெல்லாம் கட்சியிலேயே கிடையாது. இருந்தாலும் ஒரு நட்புக்காக செஞ்சு அவங்களெல்லாம் கொடுத்து ஒரு எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தாரு கேப்டன். ஆனா அதெல்லாமே அவங்கெல்லாம் அந்த விசுவாசத்தெல்லாம் மீறி ஜெயலலிதா சொன்னதுனால அவருடைய ஜெயலலிதா கட்சிக்கு போய் சேர்ந்து கேப்டனுடைய வளர்ச்சியை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தடுத்து அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. கொண்டு வந்தோடனே ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே கூட இருக்கிறவங்க எல்லாருமே நம்பிக்கை துரோகம் பண்ணி கேப்டன் விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. கடைசி வரைக்கும் தொண்டர்கள் யாருமே போகாம அப்படியே நாங்க நின்றுகிட்டே இருந்தோம். இந்த ஒரு கூட்டணி இதில் மக்களுடன் கடவுளுடன் கூட்டணின்னு சொன்ன கேப்டன் கடைசி வரைக்கும் அப்படியே இருந்திருந்தாருன்னா கேப்டனோட உடல்நிலை நன்றாக இருந்திருக்கும். அந்த கூட்டணிங்கிற ஒரு பேருக்காக நம்ம உள்ள போனதுனாலதான் கேப்டனே இழந்துட்டோம். கேப்டனுடைய வாக்கு வங்கி எல்லாமே சரிஞ்ச காரணமே இந்த கூட்டணி தான். இப்போ வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாம மறுபடியும் ஒரு தவறான ஒரு மக்கள் நல கூட்டணிக்கு கேப்டன் போனது மிகப்பெரிய தப்பு. அது வந்து காரணம் வந்து நேற்று வரைக்கும் கூட்டணியா இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி உள்ள போனவங்க இன்னைக்கு அவங்க போய் நல்லா இருந்து இன்னைக்கு திமுக கூட சேர்ந்து போய் அவங்க நல்லா இருக்காங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா கேப்டன் கட்சி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி அவங்கள நம்பி போய் இன்னைக்கு தேமுதிக தான் மிகப்பெரிய ஜீரோ கம்மியான ஒரு ஓட்டு வங்கி கீழே வர காரணம் வந்து இந்த கூட்டணிங்கிற பேரு தான். அதே மாதிரி பிஜேபி கூட கூட்டணி போனது மிகப்பெரிய தப்பு தான். ஒரு இஸ்லாமியர் ஓட்டும் கிறிஸ்தவர் ஓட்டும் கண்டிப்பாக பிஜேபிக்கு யாருமே போட மாட்டாங்க. கேப்டனுக்கு வந்து முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் அதிகமான ஒரு ஓட்டு வங்கி உள்ளது. அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மதவாதம் இனவாத அரசியல் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டுல யாருமே அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. கேப்டன் வந்து அந்த மாதிரி மக்கள் ஆண் கிடையாது, ஆன்மீகத்திலையும் கிடையாது. பொதுவாக அவர் எல்லார் மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சு ஜாதி மதம் இன மொழி எல்லாத்தையும் வெறுத்து எல்லாத்தையும் ஒண்ணு சொன்னவர் தான் கேப்டன். அதனால நம்ம அங்கிட்டு போய் போனது மிகப்பெரிய ஓட்டு வங்கி காரணம் சரிவுக்கு காரணமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வர சட்டமன்றத்தை வர பாராளுமன்ற தேர்தலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்நியார் வந்து ஒரு சின்ன வேண்டுகோள், கண்டிப்பாக கொண்டு போய் மறுபடியும் ஒரு கூட்டணிங்கிற பேச்சுக்கு நம்ம வந்து போயிட வேணாம். ஒரு சின்ன ஒரு ரசிகனுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு கேப்டன் இருந்திருந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கும்போது யாருமே அவருக்கு வந்து வாக்கு கொடுக்கல. அதாவது விருத்தாச்சலம் மக்களும் ரிஷிவந்தியம்ன்ற மக்கள் மாத்திரம்தான் கேப்டனுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கொடுத்து வாழ்க்கையை அவரை பெரிய ஆளாக்குனது. இந்த உளுந்தூர்பேட்டையில உள்ள மக்கள் தான் கேப்டனுடைய அரசியல் வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம ஆக்கி விட்டாங்க. அந்த உளுந்தூர்பேட்டை மக்கள் நினைச்சிருந்தாருன்னா கேப்டனுக்கு அன்னைக்கு வந்து ஜெயிக்க வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் கொஞ்சம் ஆக்டிவா இருந்திருப்பாரு, கட்சி நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு அவங்க தோக்கடிச்சு டெபாசிட் இல்லாம ஆக்கி விட்டனால அன்னைக்கு மன வருத்தத்துல கேப்டன் உட்கார்ந்தவர் தான் கடைசி வரைக்கும் அவரால் எதுவுமே எந்திக்க முடியாம மொத்தத்துக்கும் போயிட்டாரு. அதனால அவர் கேப்டன் மறைந்தாலும் கேப்டனுடைய கட்சி மறையக்கூடாதுங்கிறது கேப்டனுடைய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கமா உள்ளது. இப்ப வந்து அந்நியார் வந்து தன்னை கேப்டன் மறைவுக்கு பிறகு பதவி ஏத்துக்கிட்டு பொதுச் செயலாளராக இப்ப பதவி ஏத்திருக்காங்க. அந்நியார் அவர்களுக்கு எங்களுடைய பாதம் பணிந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். கேப்டன் என்னுடைய ஒரு வாக்கு என்ன அப்படின்னா, மக்களுடனும் கடவுளுடனும் தான் கூட்டணி என்று கடைசி வரைக்கும் முழக்கமிட்டவர் தான் கேப்டன். அதே போல தயவு செய்து நீங்களும் மக்களுடனும் கடவுளுடன் கூட்டணி மாத்திரம் நீங்க வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அந்நியார். அதாவது நேற்று வரைக்கும் மக்கள் வந்து ஓட்டு போடலை, இன்னைக்கு வந்து கேப்டனுடைய ஒரு அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சிருச்சு. காரணம் வந்து இன்னைக்கு அந்நியார் அவருக்கு ஒரு சின்ன கோரிக்கை. அதனால மக்கள் யாரு கேப்டன் யாருன்னு இப்ப மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தயவு செய்து கூட்டணிங்கிற பேர்ல இனிமே வந்து யாருக்கிட்டையும் போக வேணாம் அந்நியார் அவர்களே. இனிமே வந்து மக்கள் வந்து இன்னைக்கு தலைவர் இறந்த இடத்துல அந்த சமாதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு மறைந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து அழுதுட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு நல்லவரை நாம மிஸ் பண்ணிட்டோம் செய்யறோம், எல்லாருமே அழுகுறாங்க. அதனால கேப்டன் நினைச்ச மாதிரி மறுபடியும் நம்ம மக்கள்கிட்டையும் கடவுளோட ஒரு கூட்டணி வச்சு பார்ப்போம். இப்போ வரப்போது பாராளுமன்ற தேர்தல் தான். இந்த தேர்தல் வந்து நம்மளுக்கு ஒரு யூஸ் ஆக போகல. நம்மளுக்கு தேவை சட்டமன்ற தேர்தல். கேப்டன் நினைச்ச மாதிரி கேப்டன் முதல்வராக முடியல, அவருடைய கனவை நம்ம நிறைவேற்றுற காரணம் வந்து 2026 தான். அதனால மக்கள் இப்ப என்ன சொல்றாங்க, கேப்டன் இருந்தா நாங்க ஓட்டு போட்டிருப்போம், இனிமே வந்து கேப்டனுடைய மகனுக்கா போடுவோம், இல்லாட்டி கேப்டனுடைய அம்மா வீட்டுக்கார அம்மாக்கா போடுவோம், கேப்டனுடைய கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு எல்லாருமே சொல்றாங்க. அதனால இந்த ஒரு தடவை நம்ம தயவு செய்து அவசரப்பட வேணாம். இந்த ஒரு தடவை 2024 நம்ம தனியா ஒரு போட்டி பாராளுமன்ற தேர்தல் நம்ம போட்டிட்டு களங்காணுவோம். கேப்டன் பேரை வச்சு நம்ம ஓட்டு கேட்போம். மக்கள் எவ்வளவு தூரம் கேப்டன் மேல மரியாதை வச்சிருக்காங்களா, இல்லாட்டி சும்மா மீடியாக்காக எல்லாருமே கண்ணீர் விட்டு அழுது ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களான்னு மக்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால ஒரு எம்பி நம்மளுக்கு மக்கள் வந்து நம்ம தனியாக ஜெயிச்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய வெற்றியை வந்து 2026 தேர்தலில் நம்ம களங்காணலாம். அதனால தயவு செய்து பாஜகவோ ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ யார் கூடயும் நம்ம கூட்டணி வேணாம் அந்நியார் அவர்கள். ஏன்னா பிஜேபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள குறை சொல்றாங்க இல்லையோ, அவங்களுடைய கொள்கைகள் அது. அதனால அவங்களுடைய மதங்கள் மாத்திரம்தான் ஃபாலோ பண்றாங்க, இந்து மாத்திரம்தான் அப்படின்னு போனா நம்ம மதத்துல பார்த்தா, நம்ம கட்சியில பார்த்தா இந்துக்காரங்கள் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, பாதி மாவட்ட செயலாளர் முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. அதனால நம்ம எல்லாம் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மதத்தெல்லாம் ஒன்றிணைந்து நம்ம ஒரு திராவிடமா ஒரு கட்சியா நடத்திட்டு இருக்கோம். அதனால அந்த கட்சி நம்மளுக்கு தேவையில்லை. அதே போல நீங்க ஏடிஎம்கே எடப்பாடி அண்ணா கூப்பிடறாருன்னு சொல்லிட்டு நீங்க தயவு செய்து ஏடிஎம்கே பக்கம் போவேணாம். ஏன்னா ஏடிஎம்கே இன்னைக்கு 5 பிரிவா இருக்காங்க. அதனால ஏடிஎம்கே ஜெயிக்கிறதே அவங்க டெபாசிட் வாங்குறதே மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அதனால தயவு செய்து அவங்க சைடு நம்ம போகலாம். திமுக சைடு நம்ம மக்கள் வந்து இப்போதைக்கு ஆதரவு சரியான ஆதரவு இல்லை. அதனால மக்கள் கண்டிப்பாக கேப்டனுக்கு மறுபடியும் ஒரு ஆதரவு கொடுக்குறன்ற ஒரு எண்ணத்துல எல்லாருமே இருக்காங்க. கேப்டன் பேரை சொல்லி கண்டிப்பாக நம்ம ஒரு கணம் காணலாம். அதே மாதிரி ஒரு சின்ன மறுபடியும் ஒரு அரசியல் ஒரு சின்ன மறுபடியும் ஒரு முயற்சி என்றதுக்கு ஆந்திரால பாத்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி அவர் இறப்பு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கட்சி அவரை பிளெயின்ல போய் ஆக்சிடென்டே இறந்ததுக்கப்புறம் அவர் கட்சி காணாம போயிடும், அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சி பண்ணி மிகப்பெரிய ஒரு முதலமைச்சருக்கு வந்து அந்த ஆந்திரா மக்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆக்கிட்டாங்க. அதே போல நம்மளுடைய கேப்டன் நம்ம தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு நீங்க பொதுச் செயலாளர் அண்ணியா அவர்கள் இருந்தாலும் தம்பி பிரபாகரன் அவர்களை கண்டிப்பாக தலைமை பதவி ஏற்க வர வேண்டும். தம்பி வா தலைமை ஏற்கவான்னு நாங்க எல்லாருமே தொண்டர்கள் உங்களை கூப்பிடுறோம். ஏன்னா பெண்கள் எல்லா இடத்துலையும் இப்போதைக்கு நீங்க வந்து ஒரு அரசியல் பிரச்சாரம் பண்றதோ இது பண்றது மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். அதனால ஒரு கேப்டனுடைய உருவத்துல இருக்க பிரபாகரன் வந்து மக்களுடைய வந்து மக்களோட மக்களா களத்துல இறங்கி அப்பா எப்படி தெரு தெருவா வந்தாரோ கிராமமா வந்தாரோ அதே மாதிரி மக்களை சந்திச்சு அப்பாவுடைய என்னென்ன பண்ணணும்னு அப்பா நினைச்சிருந்தாரோ அதெல்லாம் மக்கள்கிட்ட நம்ம சொல்லி செஞ்சு அப்பா உருவல கண்டிப்பா உங்க மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. தம்பி கண்டிப்பாக நீங்க அரசியல் வர வேணும். ஏன்னா இப்ப விஜய், ஸ்டாலின் அடுத்தனுடைய வருங்காலத்துடைய சன்னதிகள் பாருங்க. திமுக விட்டீங்கன்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் வராங்க. அப்புறம் தளபதி விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, அப்புறம் அண்ணாமலை பிஜேபி, இப்படி எல்லாருமே இளைஞர்களா வந்துட்டு இருக்கும்போது நம்ம தேமுதிகவும் அந்த பிரபாகரன் தலைமையில ஒரு இளைஞர் அணியாகவும் நம்ம செயல்பட்டோம்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை உருவாக்கலாம்.